குளிர்காலத்தில் உதடுகளை பாதுகாப்பது எப்படி? இதோ ஒரு எளிய வழி. குளிர்காலத்தில் சிலருக்கு உதடுகள் வெடிப்பு ஏற்படும். வெளியே பார்ப்பதற்கு மிகவும் அசிங்கமாகவும் உதடு காய்ப்பு இருப்பது போல் காணப்படும். தேன் மற்றும் தேங்காய் எண்ணெயின் கலவையை உலர்ந்த உடைந்த உதடுகளில் தடவுவதால் மாய்ஸ்சரைசர் மாதிரி ஈரப்பதத்தை தக்க வைக்க உதவும். ஒரு டேபிள் ஸ்பூன் தேனுடன் ஒரு தேக்கரண்டி தேங்காய் எண்ணெயை கலந்து படுக்கும் முன் உதடுகளில் தடவி காலையில் கழுவி வர உதடுகள் மென்மையாகும். சர்க்கரையை தேங்காய் எண்ணெய் கலந்து வட்டமாக உதடுகளில் ஸ்க்ரப் மாதிரி மசாஜ் செய்து சிறிது நேரம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவி வர இறந்த சரும செல்களை அகற்றி புதிய செல் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். உலர்ந்த உதடுகளுக்கு சிறந்த இயற்கை தீர்வாக கற்றாழை ஜெல் உதவுகிறது. சிறிது கற்றாழை ஜெல்லை உதடுகளில் தடவி பத்து நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவி வந்தால் உதடுகள் ஈரப்பதம் பெற்று மென்மையாகும். வெள்ளரி கண்களை சுற்றியுள்ள வீக்கத்தை குறைப்பது மட்டுமல்லாமல் வறண்ட உதடுகளை நீரேற்றமாக்கி ஈரப்பதத்தை தக்க வைக்கும். உதடுகளில் வெள்ளரி துண்டுகளை தேய்த்து வந்தால் மென்மையாகும். நிறைய தண்ணீர் குடிப்பதை வழக்கமாக்கவும். ஈரப்பதமான உதடுகளை பராமரிப்பதற்கு நீரேற்றமாக இருப்பது முக்கியம். சருமத்தின் உள்ளே நீரேற்றமாக வைத்திருக்க நாள் முழுவதும் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். வறண்ட உடைந்த உதடுகளுக்கு நல்ல வழி வகுக்கும். அதிக தண்ணீர் குடிப்பதால் சருமம் உதடுகள் அழகாகவும் சிறந்ததாகவும் ஈரப்பதமாகவும் இருக்கும். இதில் ஏதாவது ஒன்றை செய்து வர உதடுகள் வெடிப்பு ஏற்படாமல் ஈரத்தன்மையுடன் உதடுகள் அழகாக பளபளப்பாகும்.